நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு இப்போது இந்த கருணாகரனை வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வர சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து என்ன நினச்ச, நீ வந்து 2 கோடி ரூபா பணம் கேட்ட உடனே நான் அதை தூக்கி கொடுத்துருவேன், நீ கொண்டாடி வந்து பார்த்தீங்கன்னா அதை கொண்டு போய் நீ வந்து இப்போ நிறைய நிலம், அது மட்டும் இல்லாமல் இன்னும் என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தியா? என்ன உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே அதாவது நான் வந்து எந்த அளவுக்கு கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அந்த எஸ்எஸ்கே சொன்னான்னு சொல்லிட்டு என்னை வந்து பார்த்தீங்கன்னா பழி வாங்கணும், அதாவது அந்த சாயில் டெஸ்ட் வந்து அப்ரூவல் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ ஹோல்ட் பண்ணி வச்சிருந்த பார்த்தியா, அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா உன்னெல்லாம் வந்து கொன்னே போட்டிருக்கணும். ஆனால் நான் அந்த மாதிரி பண்ணாததுக்கான காரணம் எதுவாக இருந்தாலும் லீகலாக போய் முடியணும் அப்படிங்கிறது தான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இந்த கருணாகரன் வந்துட்டு சார் அதான் உங்கள் பணத்தை நான் கொண்டு வந்து கொடுத்துட்டேன்ல, என்னை வந்து பார்த்தீங்கன்னா மன்னிச்சு விட்டுருங்க சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, டேய் என்கிட்ட ஏதுடா பணம், நான் உனக்கு கொடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவோட பணம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாடுறா யார் வராங்கன்னு, நான் விட்டாலும் அவங்க உன்னை விட மாட்டாங்கடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த கருணாகரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அள்ளு விட வச்சுறாங்க. அங்கே வர்றது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டால் இந்த கருணாகரன் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சி ஆகிடுவான். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம கௌதம் இருந்துட்டு அந்த கருணாகரன் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஆரம்பத்திலேயே அமைதியாக இந்த எஸ்எஸ்கே பேச்சை கேட்காம இருந்திருந்தா இவ்வளோ பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அந்த 20,000க்கு ஆசைப்பட்டு கடைசியில் 2 கோடிக்கு ஆசைப்பட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நடு தெருவில் வந்து நின்றுட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் நம்ம கௌதம் வந்துட்டு அங்கே பாரு யார் வராங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கை காட்டும்போது இந்த கருணாகரன் வந்துட்டு அவங்கள பார்த்து பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வர்றது மட்டும் இல்லாமல் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருணாகரனை அரெஸ்ட் பண்ணுறது மட்டும் இல்லை, இந்த எஸ்எஸ்கேவை அரெஸ்ட் பண்ணுறதுக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்க வந்து வர ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே லஞ்ச ஒழிப்புத்துறையிலேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர் வந்துட்டு இருக்காரு. அதுவும் அவர் எந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டானவர்னு சொல்லிட்டு இந்த கருணாகரனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து அவன் ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சிடறான். சார் நீங்கள் எப்படியாச்சும் சொல்லுங்கள் கௌதம் சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணது தப்பு தான், நான் ஒத்துக்கிட்டேன்ல, பணத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டேன்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கூட நம்ம கௌதம் வந்துட்டு இங்கே பாருப்பா, சாப்பிட்டா வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கணும், அதே மாதிரி நீ தப்பு செஞ்சிருக்க, தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும், அதுக்கு வேற வழியே கிடையாது. நான் இப்போ விட்டேன் அப்படின்னா அடுத்ததாக இன்னொரு தப்பு பண்ணுவேன், அதாவது நானாக இருக்க போயிட்டு பரவாயில்ல, இதுவே வேற யாராச்சும் இருந்தால் நீ கேட்குற பணத்தை கொடுத்து தான் நான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கௌதம் வந்துட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. சார் வாங்க சார், உங்களுக்காக தான் நான் இவ்வளோ நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி கௌதம் சொல்கிறது மட்டும் இல்லாமல் இவங்க தான் நான் சொன்ன கருணாகரன், இவரோட அதாவது வீடியோ எல்லாத்தையுமே ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இவர் உண்மையை ஒத்துக்குவாரா, அதாவது இந்த எஸ்எஸ்கே தான் இது எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்லிட்டு அவர் தனியாக வாக்குமூலம் கொடுத்தாரு அப்படின்னா ஓகே. அதாவது ஏற்கனவே கொடுத்த வாக்குமூலமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. இந்த கருணாகரனை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் தூக்கி போடணும் அப்படின்னா அவனை வந்து விசாரிக்காமல் தூக்கி போடுங்க. அதே மாதிரி எஸ்எஸ்கேவுக்கு எதிரான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் எல்லாத்தையுமே ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நான் கமிஷனர் கிட்ட வந்து சப்மிட் பண்ணியிருக்கேன். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் கருணாகரனையும் அரெஸ்ட் பண்ணலாம், அதே மாதிரி எஸ்எஸ்கேவையும் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கருணாகரன் வந்துட்டு குட்டிக்காரனை அடிக்கிறான், என்னென்னமோ பண்ணி பார்க்குறான். ஆனால் கௌதம் வந்துட்டு அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மசீர் மாதிரியும் வந்து கிடையாது, நீ ஜெயிலுக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நின்றுட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கருணாகரனை ஜெயிலுக்கு அனுப்புவாங்களா நம்ம கௌதம், இல்லை அனுப்ப மாட்டாரா? இந்த எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு அனுப்புறதுக்கு ஏதாச்சும் வந்து உதவி பண்ணால் அவரை வந்து விட்டுருவாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.